திடீர்னு ஒரு நாள் அவங்களுடைய மரண அறிவிப்பு எனக்கு கிடைச்சது. இறுதி சடங்கிற்கு என்னால போக முடியல. அது இன்னமும் என்னுடைய மன அழுத்தமும் ஆழமாவும் இருக்கு. இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன்னா, இன்னைக்கு வெளியில நான் பணி செய்யாட்டியும் இந்த காரங்காட்டுல கடவுளுக்கு முன்னிலையில எவ்வளவோ பணி செய்கிறேன். எவ்வளவோ பணினா அந்த ஒரு வல்லமையும் வலிமையும் எனக்கு ஆண்டவர் கொடுக்குறாரு. இங்கு பணியாற்றும் அருட் சகோதரி மரிய செல்வி அவர்கள் என்னை இனம் கண்டு, நாங்கள் இப்பொழுது இங்கு உயர்நிலை பள்ளி உருவாக்கப் போகிறோம், நீ வந்து இங்கு சேர்ந்து படிக்க வேண்டும் என்றார்கள். என்னால எப்படி முடியும்? கொஞ்சம் எனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டது. கடவுள் உன்னோட இருக்கிறாரு அப்படின்னு அன்னைக்கு அவங்க ஒரு நம்பிக்கை கரம் கொடுத்தாங்க, நம்பிக்கை வார்த்தை கொடுத்தாங்க. அந்த வார்த்தையை நம்பி நான் ஒன்பதாம் வகுப்பில் காலடி வைத்து இன்று பிஎட் ஒரு பட்டதாரி ஆசிரியர் வரை செகண்ட் கிரேட் வரை முடிச்சிருக்கிறேன். அருட் சகோதரிக்கு இந்த நேரத்துல அவங்களுடைய இறுதி சடங்குக்கு போக முடியலைங்கிற அந்த மன உறுத்தல்ல இருக்க இருக்கிற எனக்கு அவங்கள்ட்ட இந்த நேரத்துல என்னுடைய மன்னிப்பையும், இந்த அளவுக்கு ஆண்டவர் என்னை உயர்த்திய கிருபைக்கு அவங்கதான் காரணம் என்பதற்கு என்னுடைய முதற்க நன்றியையும் அந்த எல்லாம் வல்ல கடவுளுக்கு நான் சொல்லிக்கிறேன். விண்ணக பேற்றில் இருக்க அவங்களுக்கு என்னுடைய நன்றி காணிக்கையா இந்த என்னுடைய நன்றியையும் மன்னிப்பையும் தெரிவிச்சுக்கிறேன்.